வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. தினம் ஒரு பதினோரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு பார்க்கறது எட்டாவது ஜாதகம். அதாவது இருபத்தொம்போது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலனை பார்க்கலாம். நீங்கள் இருபத்தெட்டு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது புதன்கிழமை. அஸ்த நட்சத்திரம் சந்திரனோட சாரத்தில் நீங்கள் ஜனிக்கிறீங்க. கன்னி ராசிக்காரங்க நீங்கள், காதலுக்கு சொந்தக்காரங்க. சரி, பூசா நாட்டா அந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரி, புதனுக்கும் சந்திரனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, மாற்றான் தந்தை யாரு அப்படின்னா சந்திரன் தான். இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஆகவே ஆகாது. சரிங்களா? சந்திரனுக்கு எப்படி சுக்கிரனான மருமக ஆகாதோ அந்த மாதிரி புதனுக்கு இந்த சந்திரன் ஆக மாட்டாரு அப்படிங்கிற காரணத்தை புரிஞ்சுக்கலாம். திரையோதசி திதியில பிறந்திருப்பீங்க, தேய்பிறை பட்சமா இருக்கும் நீங்க பிறந்தது. சரி, அஸ்த நட்சத்திர சந்திரனோட சாரத்துல பிறந்த நீங்க செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம், அதுக்கப்புறம் ராகு தசை பதினெட்டு வருஷம் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கும். அப்போனா இந்த ராகு கேது தோஷம் இருக்க ஜாதகங்கள் நல்லா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற காரணத்தை எடுத்துக்கலாம். சரி, அது என்னென்ன லக்கணம் அப்படிங்கிறது வேணும் இல்லைங்க. கடக லக்கணம், சிம்ம லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம். இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்களும் ராகு கேது தோஷத்துல பீடிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு ராகு தசை கடுமையா இருக்கும். அதாவது திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணுனா சேர்ந்து வாழ விடாது, இல்லை சேர்ந்து நாங்கள் வாழ்றோங்க ஒரு பிரச்சனையும் இல்லைங்க குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அப்படின்னா பொருளாதாரத்தில் அடி வாங்கிருவீங்கன்னு. ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை, பொருளாதாரத்தில் அடி, வெளிநாடு வாய்ப்பு எல்லாத்தையும் கொடுக்கும். அங்கே போனால் வருமானத்தை பண்ணக்கூடிய அமைப்பு கொடுத்துடலாம். கடல் கடந்து போனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் கிடைச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் அதை ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா போகக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. அதுதான். சரி, இதே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா கண்ணு இடது கண் பாதிக்கப்படும் ஆண்களுக்கு. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன், அதிகாரத்துக்கு சொந்தக்காரன், தலக்கணம் எப்பயுமே உங்களுக்கு அதிகம். மற்றவங்க உங்க பின்னாடி கண்டிப்பாக பேசுவாங்க, ஓவர் திரும்பல அரைஞ்சிட்டு இருக்கான், எங்கே போக போகிறானோ அப்படின்னு பேசுவாங்கல்ல, அதெல்லாம் தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளத்தை கொடுக்கும். பல தொழில் பார்க்குற யோகம். ஒரு தொழிலோட நீங்கள் நிற்கக்கூடாது, பல தொழில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் உங்களுக்கு லாபம் அதிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கட்டடம் சம்மந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் வாங்கி விற்கிறது சம்மந்தப்பட்டது, இது நூல் துணி சம்மந்தப்பட்டது, நார் சம்மந்தப்பட்டது, இது எல்லாம் லாபம். நிலப்புலன்களை மா கைமாற்றி விட்டீங்கனாலும் புரோக்கிங் சம்மந்தப்பட்டதும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில சமயம் செவ்வாய் போய் சுக்கரனை தொட்டுச்சு அப்படின்னு சொன்னாவே இவங்களுக்கு தாம்பத்திய குறைபாடு பிரச்சனை ஏற்படும். இல்லை அப்படின்னு சொன்னால் விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கலாம், ஆணுறுப்பு ரொம்ப சிறுத்து இருக்கலாம். இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? சுக்கிரன் ராகுவோட இருந்ததுன்னா மனைவி இல்லாத பிற பெண்களோட சில சமயம் தொடர்புகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் அதையும் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த பிரச்சனைகள் வரப்போகுது, கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இதை அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க, அதுதான் நல்லது.
செவ்வாய் ஆட்சியில் நல்லா வலுவாக உட்காந்துருக்கிறதுனால உங்கள் பேரில் கிடக்கிற இடம் என்றைக்குமே உங்களுக்கு பல மடங்கு லாபத்தையும் வலுவையும் சேர்க்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். குருவானது நீச்சமாகி போய் உட்கார்ந்துருக்காங்க, அது கொஞ்சம் சிறப்பு இல்லை. இதுவே தனுசு லக்னமாக இருந்து குரு நீச்சமாகி போய் இருந்ததுன்னா, லக்னாதிபதி நீச்சமானா அவங்க ஆயுள் கண்டத்தை சந்திப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, இந்த இதே ஒரு பெண்களுக்கு உண்டான அமைப்பை நம்ம சொல்லலைங்க, அதையும் பார்த்துருவோம். நீங்கள் கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரி. அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில இருந்துன்னா நல்ல லாபம். உங்களுக்கு ஃபோன்னால் கண்டிப்பாக பிரச்சனை வரும், கொஞ்சம் அதையும் கவனமாக இருங்க. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் அனு அனுபவிப்பீங்க. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு சுத்தமாகவே கிடையாதுங்க. சரிங்களா? இதெல்லாம் தான் ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களோட ஜாதகம் நேரம் துல்லியமாக இருக்கும். உங்களோட பலன் இதுலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக மாறும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, இந்த ஜாதக ரீதியாக ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான தீர்வு உடனுக்குடன் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.